russia ukraine போர் நாளுக்கு நாள் தீவிரமாயிட்டே இருக்கு. இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். ஆனா இதை தாண்டி மறைமுகமா அதிர்ச்சி அளிக்கக்கூடிய வகையில ரஷ்யாவுக்கும் வடகொரியாவுக்கும் நடுவுல சில விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. மூன்றாம் உலக போரை ஊக்குவிக்கிறதுல இது ரொம்ப முக்கியமான காரணங்களா இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. நேற்றைய தினம் வெளியான ஒரு சேட்டலைட் புகைப்படங்கள் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. வெளி உலகத்துக்கு தெரியாம இப்படியெல்லாம் நிறைய விஷயங்கள் நடக்குதா அப்படிங்கிற ஆச்சரியம் ஒட்டுமொத்த உலகத்திலையும் இருந்திருக்கு. என்ன விஷயம் அப்படிங்கிறத தெளிவாக விரிவாக இந்த வீடியோல பார்க்க போறோம். russia ukraine போர் நாளுக்கு நாள் தீவிரமடைஞ்சிட்டே இருக்கு. குறிப்பா கடந்த வாரம் முழுக்க அதிசக்தி வாய்ந்த ஏவுகணைகளை கொண்டு ரஷ்யா உக்ரைன் மீது தாக்குதல் நடத்திட்டு இருக்கு. இவங்க ரெண்டு பேருக்கும் என்ன பிரச்சனைன்றது தெரியும். நேட்டோல உக்ரைன் இணையணும் அப்படின்னு தொடர்ந்து போராடிட்டு இருக்காங்க. மூன்று ஆண்டுகளா அவங்கள இணைய விடாம ரஷ்யா தொடர்ந்து தாக்குதல் நடத்திட்டு இருக்கிறாங்க. உக்ரைனும் பதில் தாக்குதலை நடத்திட்டு இருக்கிறாங்க. உக்ரைனை பொறுத்த வரைக்கும் பரப்பளவுல ரொம்ப சின்ன நாடு அப்படின்னே சொல்லலாம். அவங்க இந்த அளவுக்கு அடிக்கிறதுக்கு காரணம் பின்னாடி இருந்து அமெரிக்கா ஒரு மிகப்பெரிய சப்போர்ட்டாக இருக்கு. கடந்த வாரம் கூட நாங்க உங்களுக்கு ஆயுதங்கள், போர்க்கப்பல்கள், ஏவுகணைகள் எல்லாம் தர்றோம், நீங்க ரஷ்யாவை அட்டாக் பண்ணுங்க அப்படின்னு உக்ரைனுக்கு ஆயுதங்களை வழங்கி அந்த ஆயுதங்களை இப்ப பயன்படுத்தலாம் அப்படின்னு அனுமதியும் வழங்கியிருக்காங்க ஜோ பைடன் தலைமையிலான அமெரிக்க அரசு. இந்த விஷயம், இந்த ஒரு நிலைப்பாடு அடுத்த ஜனவரி மாதம் டொனால்ட் ட்ரம்ப் வந்ததுக்கு பிறகு மாறுமா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இருக்கு. ட்ரம்ப் அதிகாரத்துக்கு வந்ததுக்கு பிறகு இந்த போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான நடவடிக்கைகளை எடுப்பாரா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இருக்கு. இந்த பக்கம் ரஷ்யாவை பொறுத்த வரைக்கும் ரஷ்யா ஏற்கனவே பரப்பளவுல மிகப்பெரிய நாடு. ஏற்கனவே ரஷ்யாவுக்கும் அமெரிக்காவுக்கும் ஒரு கோல்டு வார் இருந்துட்டே இருக்கு ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடியில இருந்தே. இந்த நிலையில தான் ரஷ்யா பல முறை அமெரிக்காவை எச்சரிக்கவும் செஞ்சிருக்காங்க, நீங்க தேவையில்லாம அதுல தலையிடாதீங்க அப்படின்னு. ஆனாலும் தொடர்ந்து அமெரிக்கா உக்ரைனுக்கு சப்போர்ட் பண்றதையும் ஆயுதங்கள் வழங்குவதையும் போர் வீரர்களை அனுப்புவதிலையும் நிப்பாட்டவே இல்லை, தொடர்ந்து பண்ணிட்டே இருக்கிறாங்க. இந்த நிலையில தான் ரஷ்யா பயங்கரமா நம்ம திருப்பி அடிக்கணும் அப்படின்னு ஐசிபிஎம், ஓர்ஷனிக் உள்ளிட்ட கண்டம் விட்டு கண்டம் பாய்ந்து தாக்கக்கூடிய அதிசக்தி வாய்ந்த ஏவுகணைகளை உக்ரைன் மீது ஏவி இருக்காங்க. சொல்ல போனா இந்த ஓர்ஷனிக் மிசைல்லாம் இப்பதான் கண்டுபிடிச்சாங்க. அதை டைரக்டா டெஸ்ட் பண்றதே அவங்க உக்ரைன்ல போட்டு தான் டெஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஓர்ஷனிக்கை பொறுத்த வரைக்கும் அது அணு உலைகளை, அதாவது நியூக்ளியர் பாம்பை தாங்கி செல்லக்கூடிய அளவுக்கு அது வடிவமைக்கப்பட்டிருக்கு. ஆனா இப்போதைக்கு நியூக்ளியர் வெப்பன் எதுவும் இல்லாம ஜஸ்ட் ஒரு மிசைலா அங்க லான்ச் பண்ணியிருக்காங்க. அதனால பெரிதளவுக்கு எந்த ஒரு பாதிப்பையும் ஏற்படுத்தல அப்படிங்கிறது உக்ரைன் தரப்புல இருந்து சொல்லக்கூடிய விஷயமாக இருக்கு. இதெல்லாம் கடந்த சில வாரங்களில் நடந்தது. நேற்றைய தினம் ஒரு சேட்டலைட் புகைப்படம் தான் வெளியாகி ஒட்டுமொத்த உலகையே அதிர்ச்சிக்கு ஏற்படுத்தியிருக்கு. இப்படி ஐசிபிஎம், ஓர்ஷனிக் உள்ளிட்ட ஏவுகணைகள் தாக்கப்படுவது, பாதிப்படைவது எல்லாமே வெளி உலகத்துக்கு தெரிஞ்சு நடக்குது. ஆனா நேற்றைய தினம் ரஷ்யாவிலிருந்து ஒரு கப்பல் முழுக்க எண்ணெய் பேரல்கள் வடகொரியாவுக்கு அனுப்பப்பட்டிருக்கு. வடகொரியாவுக்கு ஏன் ரஷ்யா அனுப்புறாங்க அப்படின்னு பார்க்கும்போது, வடகொரியா மீது அமெரிக்கா பொருளாதார தடை விதிச்சிருக்காங்க. சோ அவங்களுக்கான எண்ணெய் அப்படிங்கிறது எந்த நாடுகள்ல இருந்தும் அதிகமாக கிடைக்கல. அதனால வடகொரியா அவங்க கிட்ட இருக்கக்கூடிய போர் வீரர்களை ஃபுல்லா ரஷ்யாவுக்கு வழங்கி சப்போர்ட் பண்றாங்க. பதிலுக்கு ரஷ்யா அவங்க கிட்ட இருக்கிற எண்ணெய வெளி உலகத்துக்கு தெரியாம இத்தனை நாட்களாக லட்சக்கணக்கான லிட்டர், லட்சக்கணக்கான எண்ணெய் பேரல்கள்ல வடகொரியாவுக்கு வழங்கிட்டு இருக்காங்க. இந்த ஒரு விஷயம் இன்னுமே போரை ஊக்குவிக்கும் அப்படிங்கிறது தான் எல்லாரும் சொல்லக்கூடிய விஷயமாக இருக்கு. வடகொரியா தன்கிட்ட இருக்க போர் வீரர்கள் அனுப்புறாங்க. அதே போல உக்ரைனுக்கு அமெரிக்கா தொடர்ந்து ஆயுதங்கள் அனுப்பிட்டு இருக்கிறாங்க. போர் வீரர்கள் மட்டும் இல்லாம இங்க இருக்கக்கூடிய அவங்களுடைய சக்தியை வைத்து இன்னும் இன்னும் அதிகமான சக்தி வாய்ந்த மிசைல்ஸை ரஷ்யா உருவாக்கிட்டு இருக்காங்க. இப்படி தொடர்ந்து ரெண்டு நாடுகளும் சரி, இந்த ரெண்டு நாடுகளை ஆதரிக்கக்கூடிய பிற நாடுகளும் தொடர்ந்து அதற்கேற்றாற் போல போரை ஊக்குவிக்கக்கூடிய வகையில தான் தொடர்ந்து அதனுடைய செயல்பாடுகள் இருக்கு. விளாடிமிர் புதின் சமீபத்துல நடந்த ஒரு செய்தியாளர் சந்திப்புல உக்ரைனுக்கு சப்போர்ட் பண்ற எல்லா கண்ட்ரியும் ஞாபகம் வச்சுக்கோங்க, நீங்க யாரெல்லாம் உக்ரைனுக்கு சப்போர்ட் பண்றீங்களோ, அமெரிக்கா, பிரிட்டன், ஈவன் எவ்வளவு பெரிய கண்ட்ரி எவ்வளவு சின்ன கண்ட்ரியா இருந்தாலும் கண்டிப்பா நான் உங்களை திருப்பி அடிப்பேன் அப்படின்னு ஓப்பன் ஸ்டேட்மெண்டாவே சொல்லியிருக்கிறத பார்க்க முடியுது. தொடர்ந்து அமெரிக்கா எந்தவித பின்வாங்குதலையும் ஏற்படுத்தல. தற்போதைக்கு அவங்களுடைய தூதரகத்தை மட்டும் அங்கிருந்து வெளியேற்றிருக்காங்களே தவிர்த்து மறைமுகமா இன்னும் அமெரிக்கா சப்போர்ட் பண்ணிட்டு தான் இருக்காங்க. தொடர்ந்து ரெண்டு நாடுகளும் அதனுடைய சப்போர்ட்டிங் கண்ட்ரிஸும் போரை ஊக்குவிக்கக்கூடிய வகையில தான் செயல்பட்டு இருக்கிறாங்க. தொடர்ந்து இரண்டு நாட்டு அதிபர்கள் விளாடிமிர் புதினும் சரி, இந்த பக்கம் ஜெலன்ஸ்கியும் சரி, போரை நிறுத்துவதற்கான எந்த ஒரு முன்னெடுப்பாடுகளையும் செய்யல அப்படிங்கிறத பார்க்க முடியுது. இதே நிலைமை போச்சு அப்படின்னா கண்டிப்பா தேர்ட் வேர்ல்டு வார் வரும் அப்படிங்கிறது தான் அரசியலை உற்று நோக்கக்கூடியவர்கள் சொல்லக்கூடியதாக இருக்கு.